ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்துட்டு டென்த்து நியூ புக் வந்து முடிச்சிட்டோம், செய்யுள் பகுதி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்ம நீங்கள் வந்துட்டு என்னோடய சிம்ப்ளி வே டு சக்ஸஸ்ன்ற யூடியூப் சேனலில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே இருக்கும். செய்யுளில் உள்ள எல்லா பகுதியும் போட்டிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உரைநடை எடுக்கணும்னு சொன்னால் நான் உரைநடை வந்து எடுக்கிறேன். இல்லாட்டி நான் வந்து ஓல்டு புக்கில் வந்து டென்த்து ஓல்டு புக்கில் வந்துட்டு செய்யுள் பகுதியாக கண்டினியூ பண்ணணுன்ட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஓல்டு புக்கு அடுத்து முடிக்கணும், அதுக்கப்புறம் நைன்த்து, அப்புறம் நைன்த்து நியூ புக்கு, அப்புறம் நைன்த்து ஓல்டு புக்கு, அந்த மாதிரி நான் போகலான்ட்டு இருக்கேன். உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். எல்லாமே வந்து ஷார்ட்கட் மெத்தடில் தான் நான் போகிறேன். ஓகேங்களா? எல்லாமேவும் இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு மினிட்ஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் நடத்தியிருப்பேன், எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாமல். ஓகேங்களா? உங்களுக்கு ஓல்டு புக்கை பற்றினா கவலையே வேண்டாம். என்னை ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக நான் வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? உங்களுக்கு உரைநடை நடத்தணும், துணை பாடம் நடத்தணும்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஓல்டு புக்கில் நம்ம வந்து வாழ்த்து பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாழ்த்து பகுதி யார் எழுதினார்னா மாணிக்க வாசகர் வந்து எழுதினார். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பாட்டு கொடுத்துருக்காங்கன்னா, மெய்தான் அரும்பி விதிர் விதிர் துன் விரை விரையார் கலர்கென்கை தான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் வந்து எழுதியிருக்காரு இந்த வாழ்த்து பாடலை. இப்போ இதில் என்னன்னா இதோட பொருள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாம் உடைய பெருமானே, இது வந்து நீங்கள் சும்மா ரீட் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சிம்பிளாகவே இதை சொல்கிறேன். எப்படின்னா, எல்லாம் உள்ள பெருமானே, அன்பு கொண்டவர், ஞானம் கொண்டவர், எல்லாம் வந்து உங்களை பார்த்து நான் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டு நான் உங்களை வந்து தொழுது உருகி வருந்தி நான் வந்து உங்களை துதிக்கிறேன், என்னை வந்து உங்களோட அடியனை வந்து ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து இதில் சொல்லியிருந்திருப்பார். ஓகேங்களா? அதுதான் இந்த பொருளில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொற்பொருள் பார்ப்போம். நான் ஃபுல்லாக படிக்கலான்னா டைம் வேஸ்ட் ஆகும், நீங்களும் வந்துட்டு ரொம்ப லென்த்தியாக இருக்குன்னு பார்க்காம கூட ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. அதனால நான் உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாகவும் எடுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து சொற்பொருள் பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன, மெயினாக உடல். மெயினாக உண்மையிலே சொல்லப்போனால் உடல் இங்கே சொல்லியிருக்காங்க. நான் ரியாலிட்டியாக சொன்னால் நம்மளோட ஆன்மா தான் மெய், சரிங்களா? உடலெல்லாம் சும்மா போய், ஏன்னா ஒவ்வொரு ஜென்மத்துலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உடல் ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும். அப்போ மெயினாக நம்மளோட ஆன்மா தான் எப்பயுமே வந்துட்டு உண்மையாக இருக்க போகிறது. ஓகேங்களா? இதில் வந்து உடல் கொடுத்துருக்காங்க, நம்ம ஆன்மாவை சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால இங்கே வந்து உடல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா விதிர் விதிர்த்து அப்படின்னா உடல் சிலிர்த்து.
இப்போ சில ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் சிலிர்த்துருச்சுன்னா சிலருக்கு வந்து வி வியர்த்து போகும். அந்த மாதிரிலாம் வந்து ஒரு எக்ஸைட்டடாக ஒரு வியப்பாக சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விரைனா மனம். நான் எல்லாமே ஷார்ட்கட்டாக சொல்கிறேன். சரிங்களா? விரைனா மனம், விரைவாக பரவும். எது? மனம். எந்த ஒரு நாற்றம் நாற்றமாக இருந்தாலும் சரி, நறுமணமாக இருந்தாலும் சரி, விரைவாக வந்து பரவும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு நெகிழ, நெகிழன்னா தளர. அப்போ நெகிழ் நெருக்கி கட்டாத பூவை வந்து தளர கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ததும்பி, ததும்பினா பெருகி, கண்களில் வந்து நீர் பெ ததும்பி நிற்கும்னு சொல்லுவாங்க. அதான் நீர் பெருகி நிற்கிதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா கழல்னா ஆண்கள் கால் காலில் அணியும் அணிகலன்னு இங்கே சொல்லியிருக்காங்க. பட் இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா அவரோட திருவடியை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கழல்னா அவரோட காலை சொல்லாமல் இங்கே வந்து கழல்ன்றது அணிகலனை தான் குறிக்கும். ஆனால் இதில் பாட்டில் வந்து இவர் மாணிக்கவாசகர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அவரோட திருவடியை தான் சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? இது நம்ம கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சய சயனா வெல்க வெல்க. நான் வந்துட்டு சலிக்காமல் உங்களை வந்து புகழ்ந்து பாடிக்கிட்டே இருக்கேன், உங்களோட பாட்டெல்லாம் நான் வெல்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், என்னைய வந்து அடியனை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா சைவ சமயக்குறவர் நால்வருள் ஒருவர் வந்து மாணிக்கவாசகர். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் திருவாதவூரில் பிறந்தவர். இப்போ நம்ம இதில் என்ன சொல்ல என்ன ஷார்ட்கட்னா மாணிக்க வாசகர் அவர் வந்து என்ன ஊர்? வாதவூர், திருவாதவூர். மாணிக்க வாசகர் திருவாதவூர், வாதவூர் வாசகர். ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இவ்வூர் மதுரைக்கு அருகில் உள்ளது. வாதம் பண்ணுறவங்க யார்? மதுரைக்காரங்க வாதம் பண்ணுவாங்க மேக்ஸிமம். ஓகேங்களா? இது நான் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு என்னை தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஓகேங்களா? எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்கட்டாக ஈஸியாக புரியணுன்ற ஒரே பர்பஸ் தான். ஓகேங்களா? யாரையும் வந்து கஷ்டப்படுத்தவோ இதாக இப்போ ஒரு பத்தலை பட்சமாக பேசவோ அந்த மாதிரி நோக்கமே எனக்கு கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி ஈஸியாக புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சும்மா சின்ன ஷார்ட்கட். அது யாரவே பேசலாம் இல்லைங்களா? ஷார்ட்கட்டுக்காக தான் நம்மளை பேசுகிறோம், தப்பாக பேசலை. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றவர். இதுக்கு எப்படி ஷார்ட்கட்னா மானி மேனி, மேனிக்கு தான் அரிக்கும். சரிங்களா? அப்போ மேனிக்கு தான் அரிக்கும், மேனி மானி, அப்போ மேனிக்கு அரிக்கும், அரிமர்த்தன பாண்டியன். இதுதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? பாண்டியனுக்காக குதிரையை வாங்க சென்ற போது குதிரை பாண்டியன் வந்து குதிரையில் தான் போவாங்க சண்டை போட போகிற எல்லாத்துக்கும். இவர் வந்து தலைமை அமைச்சராக இருந்ததுனால இவர் போய் குதிரை வாங்க போகிறாரு. ஓகேங்களா? அப்போ திரும்புகிற இடத்துல ஒரு இறைவன் இருந்திருக்கிறாரு, திருப்பெருந்துறை. திரும்பி பார்க்குறப்போ இறைவன் வந்து திருவருளால் வந்து இவர் ஆட்கொள்ளப்பட்டு தான் அவர்கிட்ட போய் மெய்யுருக பாடி அழுது அடையடைந்த அன்பர்ன்ற பேரே இவருக்கு கிடச்சிருக்கு. அங்கே போய் கண்ணீர் மல்க தொழுதுருக்கிறாரு. அதனால தான் இவருக்கு இந்த அழுது அடியடைந்த அன்பர் யார்? மாணிக்க வாசகர்.
அன்பு கண்ணில் மணித்துளியாக ஒழுகும். அப்போ அழுது அடியடைந்த அன்பர், அழுதுனா கண்ணிலேருந்து மணித்துளியாக வந்து கண்ணீர் ஒழுகும், மணி மாணிக்க வாசகர். ஓகேங்களா? இது ஷார்ட்கட்டு. அடுத்து திருவாசகமும் திருக்கோவையாரும் இவர் அழின அருளின அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ திருவாசகமும் திருக்கோவை, அப்போ வாசகம்னா வாசகர், மாணிக்க வாசகர், திருக்கோவை கோவை பழம் மாதிரி இருக்கிற சிவனை போய் அழுது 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 வந்துட்டு திரும்பி பார்க்க வச்சவர். சரிங்களா? அவர் தான் வந்துட்டு நம்ம நம்ம மான மாணிக்க வாசகர். ஓகேங்களா? அடுத்து தற்போது ஆவுடையார் கோவில் என வழங்கப்படும் தெரு பெருந்துறையில் வந்துட்டு ஒரு கோயிலே அவர் கட்டி வந்து கட்டிக்கிறாரு. ஓகேங்களா? அந்த கோயில் ஆவுடையார் கோயில் வந்து இவர் எழுப்புனது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இவரோட காலம் பாருங்கள், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவரோட பாடல் பார்த்திங்கன்னா எட்டாம் திருமுறையாக வந்து வச்சுருப்பாங்க. இவரோட பாடல் எத்தனாம் திருமுறைன்னு கேட்டாங்கன்னா எட்டாம் திருமுறையாக வச்சுருப்பாங்க. ஆனால் இவரோட காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? எட்டாம் திருமுறையாக வச்சுருக்காங்க, ஒன்பதாம் நூற்றாண்டாக இவரோட காலம் இருக்குது. ஓகேங்களா? இந்த இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், சைவ திருமுறைகள் பனிரெண்டுள் எட்டாம் திருமுறையில் திருவாசகம் திருக்கோவையாரும் உள்ளன. ஓகேங்களா? திருவாசகத்தில் வந்து அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்கள். இங்கே வந்து ஏழு கா ஏழு காணா போச்சு, எட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு இருக்குது, ஆறு இருக்குது. அப் அப்போ இதில் வந்துட்டு அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுன்றது நீங்கள் ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுன்றது திருவாசகம் கல் நெஞ்சையும் கசிந்துருங்க செய்யுமாதலால் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். திருவாசகத்துக்கே உருகாதவங்க எந்த ஒரு வாசத்துக்குமே வாசகத்துக்குமே வந்து உருக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரை யாரோடதை சொல்லியிருக்காங்கன்னா மாணிக்க வாசகரை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவரோட பாடலான திருவாசகத்துக்கு உருகாதவங்க யாரும், ஏன்னா இவரை ஏற்கனவே கல் நஞ்சத்தை வந்து கசிந்துருக செய்கிற அளவுக்கு அழுது அடியடைந்து அடியடைந்த அன்பர் இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே வந்துட்டு ஒரு ரிலேட்டடாக வர்றதுனால நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். திருவாசகத்தின் சிறப்பை உணர்ந்த ஜியு போப் வந்து இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. சரிங்களா? ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்துட்டு மொழிபெயர்த்திருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து வந்துட்டு அட போப்பா, மாணிக்கம் மாணிக்கம்மா மாணிக்கத்தை விடவா கடவுளை கவர்ந்துட முடியும் மற்றவங்களால அப்படின்னு சொன்னவர் ஜியு போப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா திருவாசகத்தில் உள்ள திருச்சதகத்தின் முதற் பாடல் நம் பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. இது ஓகே. சதகம்னா நூறு பாடல், அப்போ சிறந்த நூறு பாடல்களை கொண்டது அப்படின்னு தான் குறிக்குது. சரிங்களா? அடுத்து மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் வந்துட்டு பார்த்திங்கன்னா திருவாதவூர். நம்ம என்ன இப்போ ஷார்ட்கட்டாக பார்த்தோம் இல்லைங்களா? அதனால தான் நானே வந்து படிக்காமல் நான் ஷார்ட்கட் மெத்தடில் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் ஆன்சர். மாணிக்க வாசகர் வந்துட்டு பாடல்கள் டேஸ் திருமுறையில் வைக்கப்பட்டன. அவர் பிறந்தது எப்போ? ஒன்பதாம் நூற்றாண்டு. பட் அவரோட திருமுறை பாடல்கள் வந்து எட்டாம் திருமுறையில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கே இருக்குது?
கோவில் வந்து புதுக்கோட்டை, அதாவது திருப்பெருந்துறையில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் வந்து இருக்குது. சரிங்களா? ஆவுடையார் கோவில். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர் டேஸ் மன்னரிடம், அவர் வந்து மாணிக்கம் மேனி அரிமர்த்தன பாண்டி, அரிக்கும் மேனிக்கு தான் அரிக்கும். ஓகேங்களா? அப்போ அரிமர்த்தன பாண்டிய மன்னரிடம் தமிழ் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். ஓகேங்களா? ஜியு போப் திருவாசகத்தை டேஸ் மொழியில் மொழிபெயர்த்தார், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக்கிறாரு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாசகத்திற்கு முருகார் டேஷ் உருகார். அப்போ இங்கே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள் என்னென்னு, இந்த திருவாசகத்திற்கும் உருகார், ஒரு வாசகத்திற்கும் முருகார் அப்படின்றது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் எல்லாம் பார்த்தாச்சுங்க இல்லைங்களா? இப்போ இங்கே பாருங்கள், மெய்தான் டேஷ் விதிர் விதிர்த்துன் அப்படின்றப்ப அரும்பி விதிர் விதிர்த்தன். ஓகேங்களா? கீழே வந்து விரையார், அப்போ இந்த விரையார் கலருக்கு ஃபஸ்ட் ஒன் வர விரையார் வரும். கைதான் நெகிழ, இது வந்து நம்மளுக்கு பாடலில் கொடுத்துருக்காங்க. பாடலில் வந்துட்டு நீங்கள் இந்த இந்த இதுக்கு இதுதான் வரும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். சொல்லும் பொருள்லேயும் வந்துட்டு இது வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த எந்த லா வரணும், எந்த ரா வரணும், எந்த ரூ வரணும், இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அக்யூரேட்டாக பார்க்கணும். சரிங்களா? இதுக்கு வந்து ஷார்ட்கட் இப்போ நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்மளுக்கு சிலதுக்கு தான் ஷார்ட்கட் சொல்ல முடியும், எல்லாத்துக்குமே சொல்ல முடியாது இல்லைங்களா? இது வந்து நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் ஒரு டைம் அண்டர்ஸ்டாண்ட் சொல்லிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா விரை, விரைனா என்ன? விரைவாக எது போகும்? மனம் தான் போகும். சரிங்களா? மனம் வந்து விரைவாக போகும். அடுத்து வந்துட்டு கழல், கழல்னா என்ன சொன்னோம்? அணிகலன் சொன்னோம் இல்லைங்களா? அங்கே வந்து காலை தான் வந்து அவர் அணிகலன் மாதிரி சொ அணிகலனை தான் காலாக வந்து நினச்சி சொல்லியிருந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ததும்பினா பெருகி, ததும்பி ததும்பி அளந்தால் பெருகும் கண்ணீர். அதுக்கப்புறம் மெய்யினா உடல். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை வந்துட்டு கவர்கின்றவர் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நம்ம மனம் மட்டுமா, ஈசனோட மனத்தை கூட வந்துட்டு கவர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாரு இவர். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓல்டு புக்கை பற்றி நீங்கள் ஒரு ஃபீலும் பண்ண வேண்டாம். நான் வந்துட்டு உங்களை கண்டிப்பாக வந்து கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஓல்டு புக் கன்டினியூஸாக எடுக்க போகிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். உங்களை மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நல்லா மார்க் எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள்ங்க. தேங்க்யூங்க எனக்காக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக.